எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். ஒருவர் ஐவேளை தொழுகையிலும் இந்த திக்கிரை 100 முறை ஓதி வந்தால் சந்தேகம் நீங்கி மன உறுதி ஏற்படும், ஈமான் உறுதி பெறும், கடினமான காரியம் லேசாகும், தீராத நோய், துன்பம், கவலை, கடன் அனைத்தும் நீங்கும், நம் துவா உடனே நிறைவேறும், பிரச்சனை தீரும், பிறரின் அன்பை பெற, நம் நாட்டங்கள் நிறைவேற, ஆபத்துகள் நீங்க, படைப்பினங்கள் அன்பு செலுத்த, சகல காரியங்களும் வெற்றியடைய இந்த திகீர் ஓதி வரலாம். இருவரிடையே அன்பு ஏற்பட, ஒருவர் மீது மற்றவர் அன்பு செலுத்தவும், மக்களின் அன்பு பெறவும் இந்த திகீர் ஓதி வரலாம். அவ்வளவு சிறப்பு மிக்க திகீராகும் இது. இந்த அல்லாஹ்வின் திருநாமங்கள் கொண்ட இந்த திக்கிரை நாம் ஓதி வந்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். யா அல்லாஹ், யா ரஹமான், யா ரஹீம். யா அல்லாவே, அருளற்ற அருளாளனே, அன்புடையோனே என்று இந்த திக்கிரின் பொருள். நம் தேவைகள் நிறைவேற எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த திக்கிரை ஓதி வரலாம். எவ்வளவு எண்ணிக்கை என்று குறிப்பிடவில்லை. நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திக்கிரை ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். நம் அனைத்து தேவைகளும் இந்த திக்கிர் ஓதி வந்தால் நிறைவேறும். யா ரஹமான், யா ரஹீம் என்று ஓதி நாம் அல்லாவிடம் துவா செய்தால் இருவரிடையே அன்பு ஏற்படும். மற்றவர்களும் நம் மீது அன்பு செலுத்துவார்கள். கணவன் மனைவியும் இந்த திக்கிரை ஓதி அல்லாவிடம் துவா செய்தால் ஒற்றுமையாக இருக்கலாம். இந்த திக்கிரை ஐவேளை தொழுகையில் முக்கியமாக நூறு நூறு முறை ஓதி வந்தால் மிகவும் சிறந்தது. நமக்கு நேரம் அதிகமாக இருந்தால் அதிகமாகவும் ஓதி வரலாம். நினைத்த காரியம் உடனே எளிதாக நடக்கவும் இந்த திக்கிரை நாம் அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். 500 முறை தினமும் ஓதினால் மிகவும் சிறந்தது. எல்லா தேவைகளுக்கும் இந்த திக்கிரை ஓதி அல்லாவிடம் நாம் அனைவரும் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய எல்லா தேவைகளும் உடனடியாக நிறைவேற்றி தருவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கம் தருவாயாக. எப்பொழுதும் லா இலாஹா கலிமாவை ஓதுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு அருள்வாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.